வடிச்சு சாப்பிட்டா அது அந்த காலங்க, வறுத்து சாப்பிட்டா அது இந்த காலம். இதுதான் ஒரே இது. வடிச்சு சாப்பிட்டா அது வயல்வெளி காலம், சாப்பாட்டை வறுத்து சாப்பிட்டா அது வாட்ஸ்அப் காலம்.
என்ன ஒருத்தன் கேட்டான், ஃப்ரைட் ரைஸ்னா என்ன சார் அப்படின்னா, இந்த வெந்த சோறை மறுபடியும் தீசி கொடுக்குறதாண்டா ஃப்ரைட் ரைஸ் என்ன.
ம்
வெந்த சோறு மறுபடியும் தீசி கொடுத்தா ஃப்ரைட் ரைஸ் என்ன பாரு. அது இப்படிலாம் பேசுறீங்க நீங்க அப்படின்னா.
என்ன ஒரு டீ பத்து ரூபா,
ஒரு குவார்டர் என்ன விலை தெரியுமா சாமி?
சாமி ஒரு குவார்டர் இருநூத்தி
அஞ்சு ரூபாய் கூட சாமி. இப்ப போய் கேட்டா முப்பது ரூபா கூட தெரியுமா? கடை மூட்டாங்க கம்னரு. முன்ன மாதிரிலாம் கிடையாதுமா.
சொல்லுங்க.
நான் வந்து எங்க அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நான் தமிழ் படிச்சிருக்கேன், மேடையில தமிழ்ல பேசுறேன், நம்ம வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா ஒரு புரட்சி இருக்கணும்னு.
ம் ம்
என்னடான்னு எங்க அப்பா கேட்டாரு. எங்க அப்பா ஒரு பத்து பொண்ணு போட்டோ எடுத்துன்னு வந்து வச்சாரு.
ம்
டேய் இதுல எதனா பொண்ணு பாடுறேன்னாரு. வேணாப்பா, பத்து பொண்ணை பார்த்து அதில் வீட்டுக்கு போய் நான் ஜாதகம் பார்க்குறோம், அப்புறம் பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறோம், உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு செட் ஆகுமா, இதை விசாரித்து பார்க்கறது, சொந்தக்காரர் கேட்கறது, அதெல்லாம் வேணாம்.
ம் ம்
அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும். மொத மொத எந்த பொண்ணை பார்க்குறோமோ அந்த பொண்ணையே தாலி கட்டுறேன்னு எங்கள் அப்பா சொன்னார். வேணாடா, ஒரு வீடு கட்டணும்னா கூட பத்து பிளான் பார்க்குறோம், தயவு செய்து பாடுறேன்னாரு. முடியாது, புரட்சி புரட்சி என்ன. பொண்ணு பார்க்கலான்னு பத்து போட்டோ கொடுத்தாங்க, எந்த போட்டோவும் பார்க்கல. இதுல எது உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த பொண்ணை பாருங்க போலாம் அப்படின்னு. டேய் வேணாம் பாடுறான்னாரு. புரட்சி புரட்சி என்ன. பொண்ணு பார்க்கறதுக்கு மறுநாளே கூட்டு போனாங்க.
ம் ம்
வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏழு பேர் நாங்கள் பொண்ணு பார்க்கறதுக்கு போனோம். வெள்ளிக்கிழமை அதுவுமா எங்கள் மாமியார் வீட்டு வாசல்ல குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே இல்லை இல்லை உள்ள குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து அவங்க வந்து அந்த மாம்பழ கலர்ல பட்டு புடவை, குங்கும கலர்ல அந்த பார்டர் புடவை, அப்படியே கையில சொம்புல தண்ணி வச்சுக்கிட்டு தலையெல்லாம் மல்லிகை பூங்க சத்தியமாங்க. அப்படியே அந்த கையில வளையல் போட்டு அந்த கையில சொம்புல தண்ணி வச்சுட்டு எங்க வீட்டு வாசல்ல எங்க மாமியார் நின்று வரவேற்கிறாங்க எங்களை. நான் இங்கிருந்து பாக்குறேன், சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமா சொல்றேன், எங்க மாமியார் செம்ம பிகுரு. இல்ல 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 அவ்வளோ அழகுன்னு சொல்ல வந்தேன், அவ்வளோ அழகு. நான் மெட்ராஸ் தமிழ்ல சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அவ்வளோ அழகு. ச்சே, அப்போ ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது, தாயை போல புள்ள, நூலை போல சேலை. பொண்ணை பெத்த அம்மாவே இவ்வளோ செம்தியா இருக்கும்போது பொண்ணு இவ்வளோ சூப்பரா இருக்கான். எப்பா மண்டபத்தை புக் பண்ணுன. எங்க அப்பா சொன்னார், வந்தது வந்துட்டுண்டா வீட்டுக்கு போலாம். நோ, புரட்சி புரட்சி, மண்டபத்தை புக் பண்ணு அப்படின்னாங்க. கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிட்டாங்க. ஐயர் மந்திரம் சொன்னாரு, தாலி கட்டலாம்னு திரும்பி கெட்டி மேலன்னு திரும்பி பாக்குறேன், ஈஸ்வரன் கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி உட்காந்துக்குது. ஐயோ இது கயத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்னு எந்திரிச்சேன். எங்க அப்பா உட்கார வச்சு புரட்சி புரட்சி கட்டுற தாலி என்னாரு. அப்புறம் தான் விசாரிச்சா பொண்ணு எங்க மாமனார் சாயலாம். அந்த ஆள் எங்கடா போனான்னா, நாங்க பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிடுவோமேன்னு தோட்டத்துல வாழை அறக்க போயிருந்தாராம். என் மாமனார் அர்த்தார் வாழலை, அன்னிலேருந்து நானும் வாழலை.
ஆமா, அங்க இருந்து வந்தாங்களே, உங்களை ஒரு வார்த்தை ஏதாவது வர்ணிச்சாங்களா?
சரி சரி சரி,
பொட்டு வச்ச தங்கரதம் தங்க குடமா?
நான் நான் கோடமா
இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது குடத்துல எவ்வளவு தண்ணி பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த சைஸ்ல இருக்கீங்கன்னு சொல்லாம சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காங்க.
இல்லைம்மா, அவங்க அவங்க சொல்லும் போது கூட யாருக்கும் தெரியலம்மா.
இதுக்குள்ள நீங்க கையை தட்டிட்டு இருக்கீங்க. ஆஹ்
இப்போ நீ தான் ஊரடியே மைக் போட்டு சொல்லிங்கிற.
அப்படியே பாருங்களேன், தலையை மட்டும் வெட்டிட்டா போதும், கிட்டத்தட்ட பத்து முட்டை நெல்லு கொள்ளும் உள்ள.
தலையை வெட்டிட்டாவா? இந்த இந்த தலையை வெட்டலாம் தான் பல பேர் பார்த்துனுங்கிறானுவா.
மயான கொள்ளல.
மயான கொள்ள இல்லைங்களா?
இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்க, நீ திருப்பூர்ல இருந்து தானே வந்த.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பாரு, நாலு இந்திக்காரனை பட்டிமன்றம் பேசுறதுக்கு இறக்கிடுவேன் நானு.
ஹிந்தி யாருன்னு இறக்கிடுவீங்களா?
என்ன நினைச்சுருக்கிற நீ? பேசுறதுக்கெல்லாம் பேமெண்ட் கொடு, ஐயாயிரம் கொடு, ஏசி ரூம் கொடு, சிக்கன் ரைஸ் கொடுன்னு கேட்ப.
ஆமா.
நாலு இந்திக்காரனை கூப்பிட்டா ரெண்டு சம்சா நாலு பச்சை மிளகா வாங்கி கொடுத்தா போதும்.
எப்படி
அவன் நிம்பிள்னா சார் சொல்லியிருக்கேன் நீ. அவங்க கூப்பிட்டா ஏசி ரூம் கேட்கிறேன்னா நமக்கு கொடா தண்ணி கொடு, ஏசி ரூம் வேணாம், நமக்கு கொடா தண்ணி குடிச்சிட்டு அங்கே பட்டிமன்றம் பேசுறேன் நான். சார் பொம்பளை பேசணுமே எப்படின்னா அடுத்த வாரம் நம்ம பொண்டாட்டி வர்றான்னா அவன்
எப்படி பாடுவோம்? அப்படி எப்படி மக்களுக்கு புரியும்?
சூப்பரா பாடுவான் அவன்.
எப்படி
நீ பாடுறது சில்க சில்க பண்ணா அவன் சூப்பரா பாடுவான்.
எப்படி
நிம்பில் பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் கேட்டு கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் போட்டலை பிடித்தால் என்னாவது, நிம்பில் பேசிக் கொண்டிருந்தால் என்னாவது, நிம்பில் பார்த்து கொண்டு துஜே தேக்கா தோங்கி ஜானா சனம் மக்களுக்கு மகிழ்ச்சி ஜனா.
அப்படிங்கிறீங்க?
நாலு இந்திக்காரனை இறக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆனா இருந்தாலும் உங்களை பாராட்டிட்டு உங்களை கூப்பிடலாம்.
ஆஹா,
நீங்க என்ன சாதாரண நடுவருங்களா? அடேங்கப்பா, உட்கார்ந்து இருக்க சைஸ பாருங்க, எவ்வளவு ஒரு கட்டையான ஆளு. ஆனா கட்டையான ஆளு மட்டுமா அப்படியே நகைச்சுவை எப்படி இப்படி சுண்டல் மாதிரி அப்படியே வாரி இறக்குறீங்க.
கட்டையான ஆளு, எவ்வளவு கொட்டையான ஆளு.
இங்க பாருங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய பார்த்து குள்ளம் குள்ளங்காதீங்க. என்னைக்கும் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட குள்ளத்தை பார்க்காதீங்க நடுவர் அவர்களே, உள்ளத்தை பாருங்க.
ம் எப்படியம்மா?
உள்
சரி சரி சரி. ம்
இருந்தாலும் உங்களை நான் வர்ணிக்கிறேன் பாருங்க. கட்டான கட்டழகா ஏன் கனிவான பேச்சழகா, கட்டான கட்டழகா ஏன் கனிவான பேச்சழகா, நகைச்சுவை வாரி அடிக்கும் நடுவரே, எங்க நடுவரே, நீங்க நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் மக்களுக்கு, நீங்க நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் மக்களுக்கு. மக்களெல்லாம் கூடி இருக்கு உங்களோட தீர்ப்பை கேட்க, மக்களெல்லாம் கூடி இருக்கு உங்களோட தீர்ப்பை கேட்க, திருப்பி பேச்ச கேட்டு நடுவரே, எங்க நடுவரே, மயானா கூட பண்ணாதீங்க நடுவரே, மயானா கூட பண்ணாதீங்க நடுவரே.
மாட்டேன். சரி,
கட்டான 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 கட்டழகா ஏன் கனிவான பேச்சழகா, கட்டான கட்டழகா ஏன் கனிவான பேச்சழகா, நகைச்சுவை மாறி இருக்கும் தினேஷே, அரக்கோணம் தினேஷே, நீங்க நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் மக்களுக்கு, நீங்க நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் மக்களுக்கு.
நான் நான் கன்ஃபார்ம் பண்றேன், நிம்பளுக்கே தீர்ப்பு தரேனா.
எங்களுக்கு தான் என்ன நடுவர்களே எவ்வளவு ஒரு அழகான தலைப்பு கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கு காரணம் வயல்வெளி காலமா இல்ல வாட்ஸ்அப் காலமா? அப்படிதானே? எதுக்கு இந்த அம்மா இந்த குதி குதிச்சிட்டு அந்த பாட்டு பாடிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா வடிச்சு சாப்பிட்டா அது அந்த காலங்க, வறுத்து சாப்பிட்டா அது இந்த காலம்.
ம்
இதுதான் ஒரே இது. வடிச்சு சாப்பிட்டா அது வயல்வெளி காலம், சாப்பாட்டை வறுத்து சாப்பிட்டா அது வாட்ஸ்அப் காலம்.
என்ன ஒருத்தன் கேட்டான், ஃப்ரைட் ரைஸ்னா என்ன சார் அப்படின்னா, இந்த வெந்த சோறை மறுபடியும் தீசி கொடுக்குறதாண்டா ஃப்ரைட் ரைஸ் என்ன, வெந்த சோறு மறுபடியும் தீசி கொடுத்தா ஃப்ரைட் ரைஸ் என்ன பாரு, அது இப்படிலாம் பேசுறீங்க நீங்க அப்படின்னா.
ம் இன்னும் காலையில எழுந்திருச்சு டீ போட்டு கொடுத்தா வயல்வெளி காலம், காலையில எழுந்திருச்சு டிக்டாக் பண்ணுனா வாட்ஸ்அப் காலம்.
டிக்டாக் பண்ணா
ஆமா, இன்னைக்கு அப்படிதாங்க நடந்துகிட்டு இருக்குது.
அது சரி.
ஆனா உண்மையிலே நடுவர்களே,
ஒரு காலத்துல எந்திரிச்ச உடனே பல்லு விளக்கணும், இன்னைக்கு எந்திரிச்ச உடனே செல்ல விளக்குறோம்.
ம்
எல்லாம் காலையில.
அவ்வளவுதாங்க. ஒரு காலத்துல எப்படிங்க பல்லு விளக்குனாங்க?
ம்
ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி, கறி, உப்பு இதெல்லாம் போட்டு பல்லு விளக்கி பல்லு வந்து நல்லா சொல்லுக்கு உறுதியா இருந்துச்சு.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்துல என்ன பண்றான், ஒழுங்கா நாம வேப்பங்குச்சி போட்டு விளக்கிட்டு இருந்த நம்மள பிரஷன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சி இப்ப அவன் கேக்குறான், உங்க டூத் பேஸ்டில் உப்பு இருக்கா? துப்பு கட்ட நாயை இதை கேக்குறியே, ஏற்கனவே உப்பு வச்சுதானே நாங்க பல்லு விளக்கணும்.
அட இன்னொரு விளம்பரங்க, இன்னொரு விளம்பரம். ஒரு பொண்ணு, ஒரு அம்மா அவங்க பொண்ணை வந்து ஸ்கூட்டியில் கூட்டின்னு போய் நேராக ஒரு சோப்பு கடையில் நிறுத்துது.
ம்
பத்து ரூபா கொடுத்து போய் சோப்பு வாங்கி வர சொல்லுது. இந்த பொண்ணு போய் சோப்பு வாங்கி வருது, அம்மா சோப்பு வாங்கின்னு வந்த உடனே அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு இது ஸ்கூட்டி எடுத்துக்கின்னு போயினே இருக்குது. அந்த குழந்தை தெரு தெருவா ஓடியாடுது, தெரு தெருவா ஓடியாடுது. அப்படியே தெரு தெருவா உடைந்த உடனே திருப்பி வந்து பார்த்துட்டா அந்த அம்மா சொல்லுது, கரும ஆ அச்சமில்லை அச்சமில்லை ஓடு, அச்சமில்லை அச்சமில்லை ஓடு, அந்த அப்படி சொல்லினே வருது பாரு. வீட்டுக்கு வந்த உடனே நான் கேட்குறேன், பத்து ரூபாய் சோப்பு கொடுத்தாலும் அவளை ஓட வைக்கிறிய, நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் போன் வாங்கி கொடுத்தா ஓடுவாளா ஓட மாட்டாளா? அதுவும் நடிகர் சூர்யா ஒரு விளம்பரத்தில் வர்றாரு, அவங்க மனைவி ஜோதிகா கூட.
ஆமா,
அட புது உதயம் புதிய சன்ரைஸ், சன்ரைஸ் காப்பி குடிங்க அதான் நல்லது அவரு ஒரு பொண்டாட்டியோட சொன்னார். அவங்க தம்பி கார்த்தி அவர் பொண்டாட்டி கூட வரல, வேற ஒரு நடிகை கூட. ஒரு பண்டிகை நாள்னா உங்க வீட்டுல புரு இருக்கா அப்படின்னாரு. புரு காப்பி குடிங்க அதான் நல்லதுன்னாரு அவங்க தம்பி. அவங்க அப்பா சிவகுமார் பொதிகை டிவியில பேட்டி எடுக்கிறாங்க. யார் சொல்றதை நம்ம நம்புறதுன்னு கேட்கறேன். ம்
உண்மைதான் நடுவர்களே, வயல்வெளி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில ஏந்திரிச்சு நீராகாரம் அருந்துனாங்க, அதனால நீரழிவு நோயே இல்ல.
அம்மா
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் உனக்கு சுகர் எத்தனை இருக்கு என்னமோ கிலோ கணக்குல பேசிக்கிற மாதிரி உனக்கு எத்தனை எனக்கு எத்தனை.
ஆமா சார், ஒரு காலத்துல ரெண்டு பெரியவங்க பேசினாங்கன்னா, ஹலோ சார் மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இளைய பையன் என்ன பண்றான், அப்புறம் கடைசி பொண்ணுக்கு எங்க வரம் பாக்குறீங்க, இது ரெண்டு பேர் பேசுவாங்க பார்க்கல. இப்ப ரெண்டு பெரியவங்க பேசட்டுமே, ஹலோ சார் உங்களுக்கு எவ்வளவு, நூத்தி முப்பது, எனக்கு இருநூத்தி அறுபது, என்ன இது சுகரு, என்ன சார் டெய்லியும் வாக்கிங்கா நடக்கிறீங்க, நடக்கலைன்னா காரி நந்தரன் டாக்டர் சொன்னாருங்க. சொன்னாரு அந்த டாக்டர் யாருங்க, இதோ பின்னால் நடந்து வராரு பாருங்க, டாக்டருக்கும் சுகரு, நடக்கிறாங்க பானாவரியா பயங்கரமா. ம்
இன்னைக்கு இப்படிதாங்க நடக்குது. உன் கோயிலுக்கு போனேன், போன உடனே பூ வாங்கி வச்சுட்டோம், ஹேர்பின் இல்ல.
சரி ஆ
சரி ஹேர்பின் வாங்கலாம்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து எல்லா கடையும் க்ளோஸ்ல இருக்கு.
சரி,
சரி எப்படி பேசதானே போறோம், கடை போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானும் போனேன்.
கடை போட்டிருப்பாங்களே.
போய் பூ வைக்கிறதுக்காக ஹேர்பின் கேட்டேன். கேட்டது தப்பாங்க.
தப்பு இல்லையா?
அவங்கள பார்த்து கேட்டேன், இங்க பாருங்க ஹேர்பின் கொடுங்கன்னு. அந்த அம்மா ரெண்டு ஹேர்பின் கொடுத்தது. நான் வாங்கி பார்த்தா அது என்னை விட சின்னதாவே இருந்தது. நான் பேரம் பேசிய பழக்கப்பட்டவளா, நான் கேட்டேன் இந்த ஹேர்பின் எவ்வளவு அப்படின்னு கேட்டேன்.
ஆ ம்
பத்து ரூபா இருந்துச்சு. கோபம் வந்துச்சு, என்ன பத்து ரூபாங்கிற, கொரோனா காலத்துல யாருமே காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு இந்த நித்யா பேச்சாளருக்கு காசை கொடுக்க மாட்டேங்குது, ஆனா ஓ விலை மட்டும் குறையாம அப்படியே இருக்குது, என்ன காரணம் இது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, இந்த கொரோனாங்கிறதாலதான் நானும் விலையை ஏத்துனேன், அப்ப வருமானம் இல்லை, அதெல்லாம் இப்பதான் சம்பாதிக்கிறதுன்னாங்க. எதா இருந்தாலும் அஞ்சு ரூபாய்க்கு கொடுமான்னு. என்ன கேட்டேன்னுது,
ஏமா பத்து ரூபாய்க்கு பின்னு வைக்கிறாங்க, நீ அஞ்சு ரூபாய்க்கு கேட்குற.
அஞ்சு ரூபாய்க்கு கேட்டேன்.
ஆ
மேலே கீழே ஏற இறங்க பார்த்துட்டு என்னை பார்த்து சொல்லுது,
ஏம்மா உன்னை பட்டிமன்றம் பேசினா ஆள் கூட்டணும் சொன்னானா, நீ என்ன வேலை பார்த்து வச்சுக்கிற? ஓ தும் கியா கர்த்தி ஹை ஹமாரா தேஷ் மே கோ கியா அச்சா ஹை. ஓ
இப்படி சொன்ன எனக்கு ஒண்ணும் புரியல. கேட்ட இங்க பாருமா, எங்க சத்யாக்கா சொல்ற மாதிரி எதுவா இருந்தாலும் நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியாங்கிறது தெரியல, எதுவா இருந்தாலும் என் தாய்மொழி தமிழ்ல சொல்லுன்னு.
இல்ல, அவங்களுடைய மொழிக்கு வந்து எழுத்து வடிவம் கிடையாது. அவங்க பேசக்கூடிய மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. அவங்க மட்டும்தான் பேசிக்குவாங்க அந்த மொழி. ஆ
அதனால எதுவா இருந்தாலும் என் தாய்மொழி தமிழ்ல சொல்லுன்னு.
ம்
மேலையும் கீழே ஏற இறங்க விட்டு என்னை பார்த்துட்டு சொல்லுது,
ம் நல்லா பாரு.
என்ன பேச்சு பேசுது, ஏ வாட்ஸ்அப்பு கால எல்லாத்தையும் வளர்க்குதான், இந்த வயல்வெளிக்கால குப்பை போட்டு நசுக்குதான் பேச்சு. யாரு சாமி கூப்பிட்டா? நித்யா கூப்பிட்டது நம்பி வரலாமா சாமி? தொப்பூர் வரணும்னு சொல்ல வேண்டியதானே சாமி. நீ என்ன பேச்சு பேசுது, பேரம் பேசுற நீ, பேரம் பேசுற சாமி. இனிமே ஒரு காப்பி என்ன தெரியுமா சாமி? ஒரு காப்பி பதினஞ்சு ரூபா, ஒரு டீ என்ன தெரியுமா சாமி? ஒரு டீ பத்து ரூபா.
ஒரு குவார்டர் என்ன விலை தெரியுமா சாமி?
ஆ சாமி ஒரு குவார்டர் இருநூத்தி.
அஞ்சு ரூபாய் கூட சாமி. இப்ப போய் கேட்டா முப்பது ரூபா கூட தெரியுமா? கடை மூட்டாங்க கம்னரு. ம்
ஏன் இப்படி பேசுது சாமின்னு அந்த பேச்சு பேசிச்சிங்க. அந்த காலத்துலலாம் ஒழுக்கன்னு ஒண்ணு இருந்துச்சு, அது எல்லா மனிதர்களுக்கும் இருந்தது.
நாங்க பஸ்ஸில் ஏறும்போது நீங்க இங்க ஏறக்கூடாது, இங்க இறங்கக்கூடாதுன்னு அவங்கள சொன்னும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ம்
ஏ சாமி, நாங்க படிக்காதவங்க, நாங்க காக்கா சுடுது, குருவி சுடுது, கொக்கு சுடுது, நீங்க படிச்சவங்க, ஆனால் தான் இந்திரா காந்தி சுடுது, ராஜீவ் காந்தி சுடுது. படிக்காத எங்களுக்கும் உங்களுக்கு இதுதான் வித்தியாசம். இன்றைய வரைக்கும் ஒரு விபச்சார வழக்குல கூட ஒரு இனம் கழுதா கைதாகவில்லை என்று சொன்னால் நரிக்குறவர் சமுதாயத்துல கைதாகல, அவங்க வயல்வெளி காலத்துல தான் கொடுத்தாங்க. ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, ஆனா உங்களாட்டம் பேரு கெட்டு போக மாட்டோம், எல்லோருக்கும் நல்ல வர இது போவுங்க, இந்த கையில என்றாலும் மாற மாட்டோம், நரி கொம்பு வித்தாலும் விற்போமுங்க, ஆனா நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம். பாசிமணி ஊசி எல்லாம் விற்போமுங்க, ஆனா காசுக்காக மானத்தையே விற்க மாட்டோம்.
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு பாடிக்கு மனம் பாடிதானுங்கோ. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு பாடிக்கு மனம் பாடிதானுங்கோ. டமக்கட பாயாலோ டமக்கட பாண்டியாலோ டமக்கட பாயாலோ டமக்கட பாண்டியாலோ.
ஏ சிங்கி ஏ சிங்கி,
ஏ சிங்கா ஏ சிங்கா,
ஆஹா தும் லோக் அச்சா பியார் கர்த்தே ஹோ கியா. ஐயோ அம்மா நீ பேசம்மா, ஏகப்பட்ட வித்தியை கையில வச்சுங்கிற, நீ பேசுமா.
எப்படி இருந்துச்சுங்க வயல்வெளி காலம். ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம். இன்னைக்கு இந்த மொபைல் போன் வந்து என்ன தெரியுமா பண்ணுது? அதே பாட்டுல சொல்லட்டுங்களா? வித விதமா செல்லு போனு கடையில, அது வாங்கி வந்து படத்தை பாக்குது வெளியில. வித விதமா செல்லு போனு கடையில, அது வாங்கி வந்து படத்தை பாக்குது வெளியில. ஒண்ணு கேம் ஆடுது, ஒண்ணு பாட்டு கேக்குது, ஒண்ணு கேம் ஆடுது, ஒண்ணு பாட்டு கேக்குது. ஐயா வித விதமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ
கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் ஆகுது. பட் பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
பார்த்தா தெரியாது. ஆனா இவங்க தெரியுமா உனக்கு? உன்ன மாதிரிலாம் கிடையாதுமா.
சொல்லுங்க.
நான் வந்து எங்க அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நான் தமிழ் படிச்சிருக்கேன், மேடையில தமிழ்ல பேசுறேன், நம்ம வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா ஒரு புரட்சி இருக்கணும்னு.
ம் ம்
என்னடான்னு எங்க அப்பா கேட்டாரு. எங்க அப்பா ஒரு பத்து பொண்ணு போட்டோ எடுத்துன்னு வந்து வச்சாரு.
ம்
டேய் இதுல எதனா பொண்ணு பாடுறேன்னாரு. வேணாப்பா, பத்து பொண்ணை பார்த்து அதில் வீட்டுக்கு போய் நான் ஜாதகம் பார்க்குறோம், அப்புறம் பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறோம், உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு செட் ஆகுமா, இதை விசாரித்து பார்க்கறது, சொந்தக்காரர் கேட்கறது, அதெல்லாம் வேணாம்.
ம் ம்
அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும். மொத மொத எந்த பொண்ணை பார்க்குறோமோ அந்த பொண்ணையை தாலி கட்டுறேன்னு எங்கள் அப்பா சொன்னார். வேணாடா, ஒரு வீடு கட்டணும்னா கூட பத்து பிளான் பார்க்குறோம், தயவு செய்து பாடுறேன்னாரு. முடியாது, புரட்சி புரட்சி. என்ன பொண்ணு பார்க்கலான்னு பத்து போட்டோ கொடுத்தாங்க, எந்த போட்டோவும் பார்க்கல. இதுல எது உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த பொண்ணை பாருங்க போலாம் அப்படின்னு. டேய் வேணாம் பாடுறான்னாரு. புரட்சி புரட்சி. என்ன பொண்ணு பார்க்கறதுக்கு மறுநாளே கூட்டு போனாங்க.
ம் ம்
வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏழு பேர் நாங்கள் பொண்ணு பார்க்கறதுக்கு போனோம். வெள்ளிக்கிழமை அதுவுமா எங்கள் மாமியார் வீட்டு வாசல்ல குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே இல்லை இல்லை உள்ள குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து அவங்க வந்து அந்த மாம்பழ கலர்ல பட்டு புடவை, குங்கும கலர்ல அந்த பார்டர் புடவை, அப்படியே கையில சொம்புல தண்ணி வச்சுக்கிட்டு தலையெல்லாம் மல்லிகை பூங்க சத்தியமாங்க. அப்படியே அந்த கையில வளையல் போட்டு அந்த கையில சொம்புல தண்ணி வச்சுட்டு எங்க வீட்டு வாசல்ல எங்க மாமியார் நின்று வரவேற்கிறாங்க எங்களை. நான் இங்கிருந்து பாக்குறேன், சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமா சொல்றேன், எங்க மாமியார் செம்ம பிகுரு.
ஆ
இல்ல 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 அவ்வளோ அழகுன்னு சொல்ல வந்தேன், அவ்வளோ அழகு. நான் மெட்ராஸ் தமிழ்ல சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அவ்வளோ அழகு. ச்சே, அப்போ ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது, தாயை போல புள்ள, நூலை போல சேலை. பொண்ணை பெத்த அம்மாவே இவ்வளோ செம்தியா இருக்கும்போது பொண்ணு இவ்வளோ சூப்பரா இருக்கான். எப்பா மண்டபத்தை புக் பண்ணுன. எங்க அப்பா சொன்னார், வந்தது வந்துட்டுண்டா வீட்டுக்கு போலாம். நோ, புரட்சி புரட்சி, மண்டபத்தை புக் பண்ணு அப்படின்னாங்க. கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிட்டாங்க. ஐயர் மந்திரம் சொன்னாரு, தாலி கட்டலாம்னு திரும்பி கெட்டி மேலன்னு திரும்பி பாக்குறேன், ஈஸ்வரன் கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி உட்காந்துக்குது.
ஐயோ இது கயத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்னு எந்திரிச்சேன். எங்க அப்பா உட்கார வச்சு புரட்சி புரட்சி கட்டுற தாலி என்னாரு. அப்புறம் தான் விசாரிச்சா பொண்ணு எங்க மாமனார் சாயலாம். அந்த ஆள் எங்கடா போனான்னா நாங்க பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிடுவோமேன்னு தோட்டத்துல வாழை அறக்க போயிருந்தாராம். என் மாமனார் அர்த்தார் வாழலை, அன்னிலேருந்து நானும் வாழலை. இந்த தமிழ்ல அழகே வந்து ழா ழி ழு, கரெக்டா? உலகத்துல எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு ழகரம் வந்து தமிழ்ல தான் சிறப்பு. ழா ழி ழு, கரெக்டா? இதை தான் வந்து சின்ன வயசுலேயே பழக சொல்லுவாங்க, ழா ழி ழு சொல்லுங்க அப்படின்னு. அது கூட நிறைய கதை மாதிரி சொல்லுவாங்க. வாழை பழ தோல் வழுக்கி ஏழை கிழவன் கீழே விழுந்தான் சொல்லு பார்க்கலான்னுவாங்க. நம்ம குழந்தைங்க வாழைப்பழம் தோல் வழுக்கிச்சே, அவர் குழந்தை கீழே விழுந்துச்சு, அப்புறம் வாழைப்பழம்னுவாங்க. வாழைப்பழம்னோடனே நம்ம ராயபுரமான்னு கேட்கலாம், அது ஒரு விஷயம். அப்போ ழா ழி ழு தமிழுக்கு அழகு. நம்மால் உள்ள ஒரு குவார்டர் போட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், அவர்கிட்ட சொல்லுங்களேன் ழா ழி ழு சொல்லுங்க, அவர் சொல்லுவாரு ழ ழ ழி ழு. அவர் மொழி அது.
அன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்காரனா ஹவுஸ் ஓனர் இல்ல, என்ன கட்டினவரு எனக்கு ஓனர்.
வீட்டுக்காரன் உனக்கு ஓனரு. சரி சரி. ம்
அன்னைக்கு லைட்டா போட்டிருப்பாரு போல.
ஆ
இத மறைக்கிறவரு ஒழுங்கா மறைச்சிருக்கலாம். ஏதோ கொய்யா இலைய முட்டாய் சாப்பிட்டுருக்கலாம், இல்ல கொய்யா இலைய சாப்பிட்டுருக்கலாம், இல்ல பாஸ்பஸ் போட்டிருக்கலாம், இல்ல ஒரு நிஜாம் பாக்கு போட்டிருக்கலாம், இல்ல ஒரு சாக்லேட் சாப்பிட்டு அந்த மனுஷன் வந்திருக்கலாம்,
எப்பா குடிக்கிற ஆம்பளைங்க கூட இவ்வளோ விஷயம் தெரியலையாம்மா? எப்படிம்மா உங்களுக்கு மட்டும் இவ்வளோ தெரியுது? கொய்யாக்கா சாக்லேட் போட்டால் சரியா போடுன்னு. ஐயோ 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 நாடு கெட்டு போய் கே கட்டியா தும்ளோக்க அப்பா அப்பா.
மறைச்சிருந்துருக்கலாம். இந்த மனுஷன் குடிச்சது தெரியக்கூடாதுன்னு ஒரு செருப்பை தெக்க போட்டுட்டாரு, ஒரு செருப்பை வடக்க போட்டுட்டாரு. வடக்க போட்டவர் அப்படியாவது கம்முன்னு இருந்திருக்கலாம். ஹெல்மெட்டோட உள்ள போயிட்டாரு. என்னங்க பண்றீங்க? என்ன தலை குளிக்கிறேன்னாரு.
சரி,
தலை குளிக்கிறாங்களா? ஹெல்மெட்டோட போட்டுட்டு ஏங்க தலை குளிக்கிறீங்கன்னா அந்த நேரத்துல சமாளிச்சான் பாருங்க என் புருஷன்.
எப்படி சமாளிச்சாரு?
தண்ணி தலையில பட்டா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும்.
ஓ, தலையில தண்ணி படாம
குளிக்கிறதுக்கு ஹெல்மெட் போட்டுட்டு குளிச்சாரு.
ஹெல்மெட் போட்டிருக்கிறாரு.
இந்த பாவி நான் அப்பயாவது புரிஞ்சிருக்கிறது இல்ல.
ஆ
சரி, அவரு சொல்றதும் ஒரு நியாயம் இருக்குது.
ஆ
எல்லாம் பிளாஸ்டிக் பேப்பரை யூஸ் பண்ண கூடாதுங்கிறதால நம்ம புருஷன் புது டெக்னிக்ல ஃபாலோ பண்றாரு.
நம்ம புருஷன் பொம்பளைங்களோட சேர்த்து சொல்லாத, உன் புருஷன் சொல்லு.
ஏன் புருஷன் ஏன் புருஷன் அதை ஃபாலோ பண்றாருன்ட்டு நான் நம்பி விட்டுட்டேன்.
ம் ம்
அடுத்தது வந்தாரு. அடுத்தது வந்தவர் என்ன பண்ணினாரு, நேரா வந்து லேப்டாப்ல ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு டிவிக்கு முன்னாடி போய் டக்கு டக்குன்னு அடிச்சிட்டு இருந்தாரு.
ம் டிவிக்கு முன்னாடி சரிதான்.
முன்னாடி நான் கேட்டேன், என்ன மாமான்னு? நான் வந்து வேலை பார்க்கறேன்னாரு. என்னங்க வேலை பார்க்குங்கிறீங்க? லேப்டாப்ல நான் ஒரு இமெயில் அனுப்பிட்டு இருக்கேங்கிறாரு. இமெயிலா எங்கெங்க அனுப்புறீங்க? இது டிவி ஆச்சான்னு. டிவின்னு எனக்கு தெரியும், கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்னாரு.
அப்பவும் நீ வந்து திறந்த புத்தகமா நம்பிட்ட.
எனக்கு இப்படியே தாங்க நான் வீணா போறேன்.
இப்படிதான் நீ வீணா போன. நான் எங்க தெருவில் வீணா போனது தெரியுமா?
எப்படி?
ரெண்டு பேர் குடிச்சிட்டு தள்ளாடி தள்ளாடி நடந்து வரான் சார்.
ம்
ரெண்டு பேர் தள்ளாடி நடந்து வரான், கீழே விழுந்துட போறான்னு இந்த லைட்டு கம்பம் இருக்குல்ல, போஸ்ட் கம்பம், போஸ்ட் கம்பம், லைட்டு கம்பம், அந்த லைட்டு கம்பத்துல ஒருத்தனை தாங்களா அப்படி கை தாங்களா போஸ்ட் கம்பத்தை பிடிக்க வச்சிட்டேன்.
ம்
பின்னாடி வந்தவன் கீழே விழுந்துட்டான், போதையில் சாக்கடையில் விழுந்து கிடக்குறான். இந்த போஸ்ட் கம்பத்தை கெட்டியா பிடிச்சின்னு இவன் சொல்றான், அவன் பொண்டாட்டியை கூப்பிடுறதா, ஏ கமலா கதவு தொர்ரி, ஏ கமலா கதவு தொர்ரி. யாரு இவர் கம்பத்தை பிடிச்சிக்கின்னு பொண்டாட்டி கிட்ட கூப்பிடுறாரு. கீழே சாக்கடையில் ஒதுக்கிறான். சொல்றான், பிரதர் வீட்டில் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், பிரதர் வீட்டில் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு இவரு, இல்லை பிரதர் வீட்டில் ஆளுக்குறாங்க, மாடியில் லைட் எடுத்து பாருங்க. கம்பத்தை பிடிச்சிக்கின்னு, இல்லை பிரதர் மாடியில் லைட் எடுத்துன்றான். இவ்வளோ பிரச்சனைக்கா?
அப்பயும் நான்